கன்சீவாக இருக்கவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாங்காய் பச்சடி அவ்வளோ பிடிக்கும். மாங்காய் சீசன் முடிய போகுது, அதனால் கண்டிப்பாக இந்த மாங்காய் பச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்போடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து ஹீட்டு, ஆனால் மோர் வந்து குளிர்ச்சி. அதனால் தாராளமாக இதோட வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், நீல மாங்காய். அதில் வந்து அரை மாங்காய் மட்டும்தான் நான் பச்சடி செய்ய போகிறேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாங்காய் இதோடு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கல் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்க விட்டுட்டு தண்ணி வந்து முங்குற அளவுக்கு ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. தண்ணி எல்லாம் கொஞ்சம் வத்திரும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வந்து ஒரு கட்டி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நாட்டு சர்க்கரை தான் இருக்குது. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மசிச்சு விடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக மாங்காய் பச்சடி தயார். இப்போ மோர் குழம்புக்கு அரை பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி, பூண்டு, இஞ்சி. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையில சேர்த்து வதங்க விட்டு தக்காளியும் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து வதங்க விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி தயிர் எடுத்துக்கோங்க. இது லைட்டாக கொஞ்சம் புளிச்சிருச்சு, அதனால் நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷான தயிர்னால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க மீடியம் சைஸில். ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வதங்க விட்டுருக்கோம் இல்லையா, அதில் இந்த தயிரை சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு ஏழு நிமிஷம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதி விட்டாலும் நல்லா இருக்காது, நீத்து போன மாதிரி ஆகிடும், பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மோர் குழம்பு சூடாக இருக்கும்போது கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் குழம்பு ஆறுனதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.